எல்லாம் நல்லா இருக்கியால? என்ன பண்ணுறேன்னு பார்க்குறியால? முருங்கை மரம் ஒன்று வாசலில் ஒடிஞ்சு போயிட்டு அதை கீரையை பறிச்சுக்கிட்டு வந்திருக்கேன்.
சுண்டிக்கலாமாம்மா, நல்ல கீரையாக இருக்குது.
அது இல்லைம்மா, கீரை நிறையா இருக்குது, இதை உருவி வைக்கிறேன்.
ம் ம் ம்
நான் ஒரு வெள்ளை துணியை போட்டு நல்லா காய வை, பொடி பண்ணி நல்லா சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம்.
ம் ஆமாம், டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இதை சாதத்தில் போட்டு நம்ம குழம்பு வைக்கிற அன்னைக்கு கூட மோர் ஊற்றிப்போம்ல, அந்த மாதிரி கொஞ்சோண்டு கீரையை போட்டு கூட சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம்,
இல்லை குழம்பு வைக்காமல் கூட நம்ம அந்த மாதிரி பொடி பண்ணி போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
எல்லாம் செஞ்சுக்கலாம். இதை வேட்டியை விரித்து போட்டு காய வை, அப்படியே நிழல்லே உணர்த்தணும்.
ஆமாம், நிழல்ல தான் காய வைக்கணும்.
ஆமாம்,
கீரையிலேயே உங்களுக்கு எந்த கீரை டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருங்கைக்கீரையிலேயே ஒரு கீரை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தாட்டு தாட்டாக இருக்கும் இலை. தாட்டு தாட்டானா பெருசு பெருசாக இருக்கும் இந்த இலை. அதை விட இந்த பாருங்க குட்டி குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், குட்டி குட்டியாக இருக்குல்ல. இந்த முருங்கைக்கீரை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சுண்டுனோம்னா சுண்டி சாப்பிட்றதுக்கு இந்த சின்ன கீரை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
கொஞ்சம் பெரிய பெரிய இலையாக இருக்கும், அது அவ்வளவு நல்லா இருக்காது. அது காய்
சத்து தான், ஆனால் எல்லாமே சத்து தான். ஆனால் டேஸ்ட்டுக்கு சொல்கிறோம், இந்த சின்ன கீரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும்,
ஆனால் அந்த பெரிய கீரையில் உள்ள முருங்கைக்காய் தான் நல்லா பெருசு பெருசாக இருக்கும் காய். இந்த முருங்கை மரத்தில் உள்ள காய் வந்து குட்டி குட்டியாக தான் இருக்கும், காயும் குட்டி குட்டியாக தான் இருக்கும்.
சின்னதாக.
கீரை தான் இது, இந்த கீரைக்காவே வைப்பாங்க, இந்த சின்ன சின்ன இலையாக உள்ள கீரை.
இது கீரை தான் டேஸ்ட்டு.
ஆமாம்,
இதுக்கு காய் அவ்வளவு சுவையாக இருக்காது, ஆனால் அந்த காய் சுவையாக இருக்கும்.
அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா,
அக்ஷயான்னு ஒரு பொண்ணுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு வாழ்த்து சொல்லுங்கள்.
அவங்களுக்கு சீக்கிரமாக குழந்த பிறக்கணும்னு நான் மனமாற வாழ்த்துறேன். அந்த பாட்டி உங்களுக்கு சீக்கிரம் குழந்த பிறக்கும், பயப்பட வேண்டாம். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு, அவங்க பேர் சொல்லலை, அவங்களுக்கும் நம்ம சார்பாக வாழ்த்து சொல்லிடுங்க.
எல்லாருக்குமே நல்லது கண்ணே நடக்கணும்னு இந்த பாட்டி நான் மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் நேற்று ஷார்ட்ஸில் வந்து ரபிக் ரஹ்மான்னு அவங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருந்தோம். அவங்க வந்து துபாயின்னு சொல்லியிருந்தோம், அவங்க துபாய் இல்லை குவைத். அவ்வளவுதான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்கீரையை நான் ஒரு நல்ல ஒரு வெள்ளை துணியில் போட்டு காய வச்சுருக்கிறேன். இதை அலசிட்டு நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு வீட்டுக்குள்ளே தான் காய வச்சுருக்கிறேன். நிழலில் காய வச்சு நம்ம எடுத்துக்கலாம். எவ்வளோ நேரம் காயுதுன்னு உங்களுக்கு காஞ்சோன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
கீரை காய வச்சோம்ல, அதை எடுத்துட்டு வா, பொடி பண்ணி விடுவோம்.
ஆமாம், இந்த எடுத்துகிட்டு வரேன் பாருங்கள்.
எடுத்தா சாமான்லாம் எடுத்துட்டு வா.
இந்த இருக்கு பாருங்கள் கீரை.
கீரை இப்போ காஞ்சிருச்சு, காஞ்சிருச்சு.
இது போதும்ல, இந்த காய்ச்சல் போதும்ல?
தேவை போகிறோமா, வறுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மற்ற சாமானை கொடு.
இந்த அளவுக்கு காஞ்சிருக்கு. நம்ம பூவெல்லாம் எடுத்துட்டு நம்ம கீரையை மட்டும்தான் போட்டிருக்கோம். நம்ம பூ வந்து வேறு சமைச்சிட்டோம், அது ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். இந்த கீரை வந்து ஒரு நாள் பகல் ஒரு நாள் நைட்டு நம்ம காய வச்சுருந்தோம். நிழலில் தான் காய வச்சுருந்தோம். நைட்டு ஃபுல்லாக ஃபேனில் இருந்தது. இந்த அளவுக்கு காஞ்சிருச்சு.
கொஞ்சம் லைட்டாக ஈரப்பதம் இருக்குது, நம்ம வறுத்துக்கலாம். இதுக்கு மேலே காய வச்சோம்னா ரொம்ப கருவி இது பண்ணி போயிடும், உருவி போயிடும்.
இல்லை
நம்ம இதுக்கு தேவையான ஜாமான்லாம் போட்டு வறுத்துக்கலாம். இதோ எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் ரெடியாக.
அப்படி இருக்கேன். இந்த கீரைக்கு ஒரு 20 மிளகா வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூனு சீரகம் வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூனு மிளகு வச்சுருக்கேன், 50 கடலைப்பருப்பு, 50 உளுந்து, ஒரு பூண்டு, பெரிய பூண்டு. இதுதாம்மா இதுக்கு சாமான். இந்த மல்லியில் 2 ஸ்பூனு போட்டுக்கணும்.
சரி சரி, போட்டு வறுக்கையில் போட்டுக்கிறேன் நான்.
போட்டு போட்டு
பெருங்காயம் கொஞ்சோண்டு போட்டுக்கணும், அதை நான் வறுக்கையில் காமிச்சிடுறேன் உங்களுக்கு.
ஆமாம், பெருங்காயம் கொஞ்சம் போட்டு வறுத்து விடு. நல்லா கருவாமல் நல்லா வறுத்துக்கிட்டு வந்துடு.
சரி, அப்போனா இந்த அடுப்பு லாயக்கப்படாது, விறகு அடுப்பு. நம்ம வீட்டுக்குள்ளேயே நான் மீடியமான தீயில வச்சு வறுத்து எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
அதில் தான் வறுக்கணும், இதில் வறுக்க முடியாது.
ஆமாம், இதில் வறுத்தோம்னா கீரையெல்லாம் கருவிடும்.
ஆமாம்,
வீட்டுக்குள்ளேயே நான் வறுத்து எடுத்துகிட்டு வந்துடுறேம்மா.
கேஸ் அடுப்பில் தான் வறுக்கணும். அதில் வண்டி வறுத்துக்கிட்டு வா.
இப்போ ஒரு எண்ணெய் சட்டி வச்சு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ரொம்ப எண்ணெய் ஊற்ற வேண்டியது இல்லை. நம்மளுக்கு கீரை நிறையா தான் இருக்குது. அந்த அளவுக்கு நான் வந்து மிளகா பருப்பெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கீரை எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரம் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் பொரிஞ்சிருச்சு. இப்போ கடலப்பருப்பு உளுந்தெல்லாம் போட்டுக்கலாம்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
murungai keerai podi நுணுக்கி சாப்பிட்லான்ட்டு murungai keerai podi செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பருப்பை போட்டுக்கலாம். கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கோமா, அதை போட்டுக்கலாம். உளுந்தையும் சேர்த்து அதோடய போட்டுடலாம். எண்ணெய் கொஞ்சமாக அந்த கொஞ்சோண்டு இருந்ததில் அந்த எண்ணெயே போதும். பெருங்காயமும் அதிலே கிடக்கட்டும். அப்போ தான் நல்லா வறுபடும். நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பெல்லாம் கொஞ்சம் கலர் மாறி இருக்கா, செவந்த கலராக வந்திருக்கா. நல்லா உளுந்தும் நல்லா வாசம் வந்துருச்சு. இதுலேயே நம்ம இந்த கீரையை போட்டுக்கலாம். ஏன்னா அந்த பருப்போட போட்டு இந்த கீரையை வறுத்தோம்னா அந்த பருப்பில் உள்ள ஹீட்டும் இதோட சேர்ந்து சீக்கிரமாக நல்லா வறுபடும். அதுக்காக தான் அந்த பருப்போடையே போடுறோம். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டு இது மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். இல்லைன்னா கீரை வந்து சீக்கிரமே கருகி போயிடும். பாருங்கள் கலர் எப்படி இருக்குது பாருங்கள். ஆனால் கல கலன்னு சவுண்டு வருது பார்த்தீங்களா? எப்படி சவுண்டு வருது பாருங்கள். அப்படியே சிம்மில் வச்சுக்கிட்டு பொறுமையாக வறுத்து எடுத்துக்கணும். கலர் மாறாமல் எடுத்துக்கிட்டோம்னா தான் நல்லாயிருக்கும். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, மொறு மொறுன்னு சவுண்டு வருது பார்த்தீங்களா? கருவாமல் நல்லா பச்சை கலரும் அப்படியே இருக்குது பாருங்கள். நம்ம நிழல்லே உணர்த்துனதுனால அந்த கலரும் அப்படியே இருக்குது. இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். அதை இந்த அளவுக்கு தான் வறுத்து எடுத்துக்கணும். நம்ம எண்ணெயும் ஊற்றி வறுத்துறாமல் அந்த அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும். அதுலேயே தான் அந்த பெருங்காயம், இந்த கடலப்பருப்பு, உளுந்து, இந்த கீரை எல்லாமே வறுத்து எடுத்துருக்கோம். இப்போ மிளகாயை போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். மிளகாயை போட்டுக்கணும். நம்ம மீடியமாக வச்சுக்கணும். தீயை மீடியமாக வச்சுக்கிட்டு வறுத்துக்கணும். இல்லைன்னா மிளகாயும் கருப்பாக கருவி போகும் ஒழிய வறுபடாது. பாருங்கள், அடுப்பை பாருங்கள் எவ்வளோ ஸ்லோவாக வச்சுருக்கேங்க. இந்த மிளகா கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். உங்களுக்கு கீரை முருங்கைக்கீரை கம்மியாக இருந்ததுன்னா மிளகா ஒரு 10 மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுந்து அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகா மல்லி வறுபட்டுருச்சு. இப்போ இந்த ஜீரகத்தையும் மிளகையும் அதோட போட்டுடலாம்.
இப்போ ஜீரகம் மிளகெல்லாம் நல்லா பொரியிற சவுண்டு கேட்குது பாருங்கள். பொரியுதா? இந்த நேரத்தில் நம்ம இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான். இந்த பிளேட்டில் இதை மாற்றிக்கலாம். நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு இதை பொடி பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு சொல்லிடுவோம். அப்புறம் அந்த பூண்டு வந்து வறுக்கலையே அப்படின்னு நினைக்காதீங்க. இது சும்மாவே போட்டு நம்ம அடிச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். சும்மா போட்டு அடிச்சுக்கலாம். இது இருக்கட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு மிக்சியில் அடிச்சிருவோம். முருங்கைக்கீரை பொடி எப்படி ரெடியாக இருக்குது பாருங்கள். அருமையாக இருக்குது, நல்லா வாசமாக இருக்குது. இப்போ அம்மா சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. வாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு சொல்லுவோம்.
கொண்டாக்க சாப்பிட்டு பார்ப்போம். ஒரு சின்ன தட்டில் கொஞ்சமாக சோறு கொண்டா.
இந்தாங்க டேஸ்ட்டு பார்க்குறதுக்கு தான்.
ஆனால் வாசம் கமாளிக்குது நல்லா.
ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம் அப்படி.
போகணும். ஏன் இவ்வளவுமா?
போதுமா?
ஆமாம், கொஞ்சமாக போடுமா.
நெய்யை எடுங்க.
இந்த
நெய் வெயிலில் வச்சுருக்கோம், நல்லா கட்டி ஆகிட்டு.
இந்த இதால் போடு, இதால்.
சுட சுட சாதத்தில் இந்த இவ்வளோ நெய்யை எடுத்து ஊற்றி அப்படியே பிணைஞ்சுக்குவோம். இருமா கிண்டி தாரம்மா, சுடுது. சாப்பிட்டு பாருங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, பச்சை மாறாமல்.
ஆமாம், அப்படி தான் இருக்கணும். சூப்பராக இருக்குமா, அருமையாக இருக்குது.
பாருங்க, நானும் சாப்பிட்டு பார்க்குறேன் பாருங்க ஒரு உருண்டை.
சாப்பிட்டு பாரு. அதுதான் சாப்பிட்டு பார்க்குறேன், அருமையாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
நல்லா நெய் சாதம் மாதிரி மிளகு ஜீரகம்லாம் போட்டுக்கிறதுனால
அப்போ நெய் ஊற்றுனா நெய் சாதம் மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. அருமையாக சாப்பிடுங்க பிள்ளைவோ. பள்ளிக்கூடத்துக்கு ஸ்கூலுக்கும் கொடுத்து போடலாம் பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு. அருமையாக சாப்பிடுங்க. முருங்கைக்கீரை வந்து இரும்பு சத்து கூடியது இது. அதனால இதை எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப சத்தானது. பிள்ளைங்களுக்கு நல்லாவே கொடுக்கலாம். நல்லா சூப்பராக குழம்பு வைக்க நேரம் ஆகிட்டுனா அந்த பொடியில் கொஞ்சோண்டு போட்டு கலந்து கொடுத்துட்டா சூப்பராக சாப்பிடுவோம். கொஞ்சோண்டு நெய்யை அப்படி காட்டிட்டா போதும், அள்ளி நல்லாவே சாப்பிடுவோம்.
ஆமாம்,
பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்து விட்டா ரொம்ப நல்லது.
பிள்ளைகளுக்கும் உடம்புக்கும் ரொம்ப சத்தானது. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்குது. நெய் சாதம் மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, நல்ல ஃப்ளேவரும் நல்லா இருக்குது.
அருமையாக இருக்குது,
அப்புறம் பேச்சுலர்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, இப்போ வேலைக்கு போவாங்க, அவங்க தனியாக கூட சமைச்சு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வீட்டுக்கு வரையில் இது மாதிரி பொடி செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டா டக்குன்னு ஒரு சாதத்தை வடித்து இதை போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஏதோ ஒரு ஸ்நாக்ஸை வாங்கி தொட்டுக்கிட்டு அழகாக சாப்பிட்லாம். உடம்புக்கும் சத்தானது, டேஸ்ட்டும் ஒரு குறையும் இல்லை. அவ்வளோ அருமையாக அவ்வளோ வாசமாக இருக்கும்.
அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது.
கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். உங்களுக்கு நெய் பிடிக்கலன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஆனால் நெய் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து சொரக்காய் கூட்டு செஞ்ச சைடிஷு. எங்கள் வீட்டில் இன்றைக்கி தான் சாப்பாடு. ஏமா
இந்த இதுதான் சாப்பாடு. இப்போ இதுக்கு மேலே என்ன குழம்பு வந்துருக்கு? இதான் அருமையான சாப்பாடு எங்கள் வீட்டில் இன்றைக்கி. எல்லோரும் வாங்க சாப்பிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க.
பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஆமாம்.
அருமையாக இருக்குமா.